ஹலோ காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஃபுல்லாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில், டாக்டர் முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் அவர்கள் தலைமையில் பார்த்தீங்கன்னா கோடைகால தண்ணீர் பந்தல் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்பத்து, இளநீர், தர்பூசணி, பலாப்பழம், நீர் நீர் சத்துள்ள அனைத்து பழங்களும் வச்சுருக்கிறாங்க. இந்த வருஷம் ரொம்ப வெயில், வெளியில் போகிறத தவிர்த்துக்கணும்.
பிளண்டி ஆஃப் வாட்டர்ஸ், அதிகமாக தண்ணி குடிக்கணும், அதிகமாக மோர் குடிக்கணும். டீஹைட்ரேஷன் ஆயிரும். அதனால் அந்த டீஹைட்ரேஷன் ஆகாமல் தடுத்து கொள்வதற்காக பொதுமக்கள் அதிக அளவில் தண்ணீர் கொடுக்கணும். அதனால தான் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி அவர்கள் தமிழ்நாடு முழுக்க தண்ணி பந்தலை திறக்க சொல்லுகிறாரு. இப்போ முதல் தண்ணி பந்தல் இப்போ புதுக்கோட்டையில் நகரச் செயலாளர் சேட் அவருடைய தலைமையில் இப்போ திறந்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ந்து வந்து எத்தனை நாள் இந்த வெயில் கொடுமை இருக்கிறதோ அத்தனை நாள் வரைக்கும் கண்டினியூஸாக இந்த தண்ணி பந்தல் தொடரும்.
இது பார்த்தீங்கன்னா காலேஜ் படிக்கிற பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க, ஜொமேட்டோ ஸ்விக்கியில் வேலை பார்க்குற பசங்க எல்லாரும் வந்து நிப்பாட்டி வண்டியை நிப்பாட்டி திராட்சை, தர்பூசணி, மோர், இளநீ, எல்லா சர்பத்து எல்லாம் வாங்கி பகிர்றாங்க. ஏன்னா இந்த வெயில் இந்த வருஷம் ரொம்ப வெயில் தாக்கம். பன்னெண்டு டு மூணு மணி வரையும் வெளியிலே வர அனல் காற்று வீசக்கூடும்னு எச்சரிக்கை, மஞ்சள் அலர்ட் விட்ருக்காங்க, எச்சரிக்கை விட்டுருக்காங்க. அதனால நம்மளை தற்காத்து கொள்ள இது மாதிரி பானங்கள், குளிர் பானங்கள், பழங்கள், நீர்ச்சத்து உள்ளது அதிகமாக சாப்பிடுங்க. ஓகே ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வாட்ச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.